சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரிய பகவானுடன் 2 கூடிய தனாதிபதி புதன் பகவானை இணைந்து புதாத்தி யோகத்தில் அமைய பெற்று அவற்றை 5இல் உள்ள குரு பகவான் ஆட்சி பெற்று தன்னுடைய ஏழாவது முறையாக லாபத்தை பார்க்கும் அமைப்பு. அதாவது யோகாதிபதி லாபத்தை பார்த்தா அதீதமாக இந்த ஜாதகருக்கு, இந்த சிம்ம லக்னம், இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும் தனபரவும் பெரும் புகழ்பரவும் எப்பொழுதும் ஆயுள் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கும். இவருக்கு கலைமகளும் மலைமகளும் திருமகளும் ஒருங்கேற வலம் வருவார்கள். ஏனெனில் இந்த 5 கூடிய குரு பகவான் 5இலே ஆட்சி பெற்று குலதெய்வத்தின் அருளாசியை பெற்று மிகவும் திண்ணியமான நுட்பமான அதீத தனயோகத்தினால் லாபம் என்ற லக்னாதிபதியையும் தனக்காரனையும் லாபாதிபதியும் பார்ப்பது இது பல ஒரு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சிலர் ஒரு ஜாதகங்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பு ஏற்படும். இந்த லக்னாதிபதியும் 2 குறைய 11 கூடிய புதன் பகவானையும் பார்க்கும்பொழுது இவர் பெரும் தொழில் அதிபராகவும் பலவிதமான சாதனங்கள் செய்வது உலகத்தை அசைத்து மிக பெரும் தலைவராகவும் இந்த ஜாதகர் வலம் வருவார். இது நிதர்சனமான உண்மை. இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே சொல்லலாம். ஏனெனில் பொதுவாகவே தனவரவுகளில் பெருங்கோடிகளில் தருபவர் குரு பகவான். பணங்களில் ஆயிரங்களில் லட்சங்களை வர சொல்பவர்களுக்கு தருவர் சுக்கிர பகவான். அந்த வகையில் பிறந்தனக்கு அதிபதியான தனுசு ராசியில் குரு பகவான் அமைந்து அவருடைய விசேஷ தன பார்வையை லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுன வீட்டை பார்த்து மிதுனத்தினுடைய லக்னாதிபதி சூரியனையும் புதனையும் பார்க்க அமைப்பது மிகவும் விசேஷ தனயோகம், பணயோகம், பணக்கார யோகமாகும். இப்படிப்பட்டவர்கள் வாழ்நாளில் எப்படியாவது முன்னேறி வாழி உயர்நிலை அடைந்து மிகப்பெரிய அரசியலில் தந்திரியாகவும் மிகப்பெரிய யோகம் பெற்றவர் ஏன் உலகம் பெற்று உத்தமராக வருவது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவர், மெகா தனயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். பொதுவாகவே சிம்மராசி சிம்ம லக்கணத்துக்கு இது காலபுருஷனுக்கு 5வது லக்கணமாகும். 5வது ரஸ்தாசியாக வருவதால் இது நெருப்பு லக்கணமாகவும் நெருப்பு ராசியாகவும் வருகிறது. அந்த வகையில் இவர்கள் தீவிர செயல்வேகள் உடையவர்களாகவும் பெரும் பணம் படைத்தவராகவும் அதீத சக்தியை அசாசியம் அமானுஷ்யமான சாதனைகளை படைத்து அனைவரை பாராட்டும் மிக பெரும் சாதனை பெற்றவராய் இருப்பார். இந்த சிம்ம ராசியில் உதித்த சிம்மராசி சிம்ம லக்கணத்தில் உதித்த மகா பாக்கியவான்கள். இவருக்கு இப்படி ஒரு அமைப்பு மிகவும் தனயோகம், பணயோகம், பணக்கார யோகமாகும்.